பாருங்க, அதான்
மணி அடிக்கிற சவுண்டு கேட்குது.
ஏய் டேம் தெரியுதுடா
கீழே குளிச்சுட்டு மேலே ஏறுறதா அப்படியே.
வசந்த், மேட்டூர் டேம்.
மேட்டூர் டேமா? அவ்வளோதான்.
Hi viewers.
Subscribe to Vasanth Jack vlogs.
Okay.
ஏ பஜ்ஜியெல்லாம் வைக்கிறாங்களா?
பாரு, இப்படிதான் இருக்க மாட்டேங்குது சாமி.
தண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கு.
ஆமாம் ஆமாம், பாறையில் இருக்குங்க.
ஏய் தண்ணி பாரு.
இதான் இப்படிதான் இருக்க மாட்டேங்குது. சார் லேடி மிட்டாய் கொடுத்துட்டு போனாங்க.
ஓ
ஆனா வந்து ஏறல நாலு மலை ஏறிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மீதி மூணு மலை நல்லா பிளாட்டா இப்ப வந்த மாதிரியே தான்.
இது என்னப்பா பயங்கரமாக இருக்குது.
இந்த பக்கம் பாருங்க.
அதான் பாருங்க. வாவ்,
ஏ கண்ணு கட்டுற வரைக்கும் ஊர் இல்லடா, எல்லாம் மலை தான்டா.
அப்பா செம்ம பிளேஸ்ரா.
அந்த மலைக்கு போகணுமில்ல? அந்த மலையெல்லாம் இல்லை, இந்த மலையே தான்.
ரோடு தெரியுதா?
அந்த மலையில நான் இப்படியே கிளம்பிடுவோம்.
அங்கே ரோடு
அது ரோடு இல்ல, அது வேற எதுக்கோ தடம் போட்டிருக்காங்கடா,
அந்த மலையெல்லாம் கிடையாது, இது இந்த பக்கம்.
ரோடு தான் மொத்தம் ஏதோ தடம் போகுது.
மண் ரோடு.
ஏதாவது ஜீப் சஃபாரி தான்
அது எங்கேயோ போகுது, எங்கே போகுதோ தெரியல.
அதான் ஃபாரஸ்ட் ஏதோ ஆபீஸ்க்கு போட்டிருக்காங்களா இல்லைன்னு தெரியல.
முதல்ல. ஏகப்பட்ட தடம் போகுது பாருங்க. உள்ளே ஏதோ ரவுண்டாக நடுவில் பாரு, செம்மண் பூமி மாதிரி தெரியுது பாரு நடுவில் மட்டும்.
இந்த மலை இறங்கி அந்த மலை ஏறணும்.
நீங்க போயிட்டு வாங்க.
தெரியுதா? அங்கே மட்டும் செம்மண் மாதிரி இருக்கு பாரு நடுவில் மட்டும். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இந்த பாறையெல்லாம். அங்கே பாருதா?
ஏய் எண்டு வரைக்கும் மலையாத ஊர் எங்கடா இருக்குது?
ம் போங்க போங்க போங்க, முன்னாடி போங்க.
வசந்தாண்ணா கோச்சுக்கா.
ஆ காப்பிரைட் காப்பிரைட் இஷ்யூ வந்துடும். ஓடி பாட்டு பாடிட்டு இருக்கு. இனிமேல் கொஞ்சம் பார்த்து தான் போகணும் மாட்டிருக்கு. தெரியுதா? சைடில் உருண்டு தான் கீழே தான் போகணும். இது கம்பத்திராயனோட பயங்கரமாக இல்லை?
இல்லைண்ணா, அது தூரம் ஆனால் ஜாஸ்தி தான்.
அப்படி இல்லை. ம் அது
கம்பத்துராயன் வந்து வெறும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்கும்.
அதான் அதான் அதான்
அதை விட டபுள் மடங்கு வச்சுக்கோங்க. அஞ்சு கிலோமீட்டர் இருக்காது. ஏன்னா
அவ்வளோதான், அதுக்குள்ளே தான் இருக்கும். நாலரை என்னமோ தான் சொன்ன சொல்லிட்டு இருந்தா நினைக்கிறேன். நாலரை அஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். பட் இது அதிகம்.
ஆமாங்க, இது பத்து கிலோமீட்டர்.
பத்தா?
ஆமாண்ணா.
அப்பா. ஆ இப்போ ஏறுனது இப்போ இறங்குறதா?
ம் ஆமாம்.
அதான் சொன்னதில் ஒரு மலை ஏறி ஏறணும்னு சொன்னாங்க இல்லையா? ஏப்பா அந்த பக்கம் ஏதாவது திரும்பி நிற்கிதா, தப்பா நிற்கிதா, கரெக்டாக நிற்கிதா? கடைசி இங்கே தான் குறைஞ்சிருக்கு.
அந்த மலையை காட்டுது.
அப்படியே போயிடுறதா? எந்த மலையை காட்டுது? ம்.
அந்த மலை ஏறணும்னு சொல்லிட்டு இருந்த மாதிரி கிளிய வச்சுட்டு போயிட்டு வர்றது.
குரங்கு வேற பிஸ்கட்லாம் சாப்பிட்ருக்கு.
இது நம்ம வந்த பாதையா இதெல்லாம்? ஜி இங்கே நாகமலை, கர்நாடகா. கர்நாடகா கர்நாடகா. ஆ காலையிலே கிளம்பிட்டோம். காலைல ஒரு அஞ்சு மணிக்கு தான் ஏறணும், பஸ் ஏறணும். இல்லை ஜி, நாங்கள் சும்மா ட்ரெக்கிங் போகிறாங்க.
ஏப்பா எப்ப இங்க பாருப்பா போஸ்ட்
இங்க பாரு வசந்த், வீடியோ
ಫೋಟೋ ತೆಗಿ ಸರ್ ಈಗ.
தண்ணி கேக்குது.
ஆ ஆ ஆ
ಏಯ್, ಅದು ಎತ್ತಿ ಸರ್, ನೀವು ನೀರು ಎತ್ತಿ ಎತ್ತಿ ಸರ್, ಮೇಲೆ ಮೇಲೆ ಎತ್ತಿ ಸರ್. ಏಯ್ ಕುಡಿಯಾ.
ஆ ஆ ஆ
இந்த இந்த
கையில் கையில் குடிச்சு கொடுங்க.
ಹಾ, ಹಂಗೆ, ಹಾ, அப்படி அப்படி
ஆ சொல்லுங்க.
அப்படி.
சரி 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 சரி.
ಮೇಲೆ ಎತ್ತಿ ಸರ್.
தூக்கி பிடிக்க சொல்கிறாரு அவரு.
ಹಾ.
ஆ சரி சங்கர், எதுவும் பண்ணலாம்.
ಹಾ, அப்படி.
ஆ எனக்கு ரொம்ப இந்த டைம்ல எங்க
என்னானும் தெரியணும்பா, நீ அதை மட்டும் எடுக்காத.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ, மையப்பண்ணா தெரியணுமா?
ಹಾ.
தண்ணி கொடுத்துட்ருக்காரு.
ஊர் பண்டிகை பண்டிகை அடுத்த வாரம்.
குடி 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 குடி.
எதுவும் பண்றேன், கேக்குதா?
பயங்கரமாக தண்ணி தாக இருக்க மாட்டிருக்கேன்.
ಹ್ಞೂ ಸರ್, ಬಿಸಿಲಲ್ವಾ?
பா,
நல்லா ஆசீர்வாதம் பண்றேன்.
ಸ್ವಲ್ಪ ಜಾಗ ಬಿಡಪ್ಪ.
ம் ம் சரி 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 சரி.
கீழே தான் போகுது பாதியா.
அது குடி.
தண்ணியில ஊற்றி பிடிச்சி அது
இது இப்படிதான் பண்ணு, அது தேவையானது கரெக்டாக குடிக்காது.
அதுக்கு தெரியாதுல்ல, அதனால தான் அதுக்கு தெரியாது.
ஏய் டேம் தெரியுது.
ஆ தெரியுது பாருங்க, அதான் மலை.
மணி அடிக்கிற சவுண்டு கேட்குது.
ஏய் டேம் தெரியுதுடா
கீழே குளிச்சுட்டு மேலே ஏறுறது அப்படியே.
வசந்த், மேட்டூர் டேம் தெரியுது.
இப்பெல்லாம் போயிடலாம், சீக்கிரம் போயிடலாம்.
மேட்டூர் டேமா இதுவா?
வெள்ளிங்கிற ஏழாவது மலை மாதிரி,
ஆ ஆமா, நான் மேட்டூர் டேம் தெரியும். நான் அங்கிருந்து போனால் கிளியரா தெரியும்.
வெள்ளிங்கிற ஏழாவது மலை மாதிரி, ஏழாவது மலை அதே மாதிரி தான் இருக்குது.
வாவ். ஆ, மேட்டூர் டேம்.
சீக்கிரம் போயிடலாம்.
இந்த வியூவில் வந்து பார்த்தா மேட்டூர் டேம் சூப்பராக தெரியுது.
ம் ஒரு மணி.
குடுத்துக்கிட்டு
கீழேயும்
கோவில் அங்கே இருக்கா?
இப்போ நீங்க குடிக்கிறது என்ன பண்ணுவீங்க?
அங்கே இருக்கு கோவில்.
பரவாயில்லப்பா, ஒன்றும் தப்பு இல்லை.
நான் தூக்கிட்டு ஒரு கடமையை மீதி பண்ணிட்டு
இந்த ஃபுல்லாக மேட்டூர் டேம் தண்ணி.
நீங்க குடிச்சதுக்கு அதுக்கு வேற வாட்டர் ஊற்றிட்டு நீங்க கொண்டு வந்து.
ஆ, ஒரு வாட்டர் பாட்டில் ஊற்றி கொடுத்து வந்துருக்கலாம்.
அது எதுக்காகனா, நம்ம மலையில நம்மளும் ஒரு பிளாஸ்டிக் பொருளை போடக்கூடாது. மற்றவங்க போட்டிருக்காங்கன்னா நம்ம அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வரேன். ஏன்னா நம் நம்ம பண்றதை பார்த்து இன்னொருத்தர் பண்ணக்கூடாது. நான் மேக்ஸிமம்
ಅಲ್ಲಿ ಚಿಕ್ಕುಡುಗಾರ ಹೋಗೋಣ, ಮುಂದೆ ಕೂತಾರ ಒಳ್ಳೆ ಚೆನ್ನಾಗಿ ಕೂತ್ಕೊಂಡ್ಬಿಡೋಣ. ಬಿಸಿಲಲ್ಲಿ ಕೂತು
நான் எந்த மலை ஏறினாலுமே, நான் எங்கே போனாலுமே வெளியில ட்ராவல் பண்ணாலும் சரி போனாலும் பிளாஸ்டிக் கவரில் பேக்கில் போட்டுருவேன்.
நான் மட்டும் என்ன போடணும்னா போட்டேன், அது வந்து கிட்ட வந்து ஈர நான் வாட்டர் can எடுத்து ஊற்றி காட்டுன்னு சொல்ற வரைக்கும் அது பொறுமையா இருக்குமா?
இல்லை நான் இல்லை நான் தப்பு சொல்ல.
இருட வேற வாட்டர் கேனை ஊற்றி கொண்டு சொல்ற வரைக்கும் அது கம்முன்னு இருக்குமா?
அது கொடுக்கணும்னு நினைச்சிருந்தா தாம்ப ஏறி அது கேக்கு இந்த மாதிரி தெரிஞ்சிருந்தா ஊற்றிட்டு வந்திருந்தா கொடுத்துட்டு வந்திருக்கலாம். கம்முன்னு கீழே இருக்கிறதுல கூட எடுத்து.
ம்
இந்த மலையோட ஹைட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் அடின்னு சொல்கிறாங்க கடல் மட்டத்திலேருந்து. இவ்வளோ ஹைட்டில் போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட பல கிராமங்களை, அதாவது மலை கிராமங்களும் ரெண்டு தான் இருக்குது. இயற்கை ஆர்வலர்களுக்கும் மிக பிடிச்சமான ஒரு இடமா தான் இந்த இடத்த சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த மலைக்கு இன்னொரு பெயர் பார்த்திங்கன்னா நம்ம நாகமலைன்னு சொல்லுவோம். பாம்பு மலைன்னு ஒரு பேர் இருக்குது. பல சித்தர்கள் பார்த்திங்கன்னா இங்கே நிறைய பேர் தவம் செஞ்சதாகவும் அதோட வரலாறு தொடர்ச்சியாக இருக்கிறனால தான் இந்த மலைக்கு பார்த்திங்கன்னா அந்த பெயரும் வந்திருக்கு. கல்வெட்டு இருக்குன்னு இருக்காங்க. பட் கல்வெட்டுங்கெல்லாம் இருக்குமான்னு சொல்லி நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது இவ்வளோ பெரிய அடர்ந்த காட்டுக்குள்ளே. இதற்கு ஒரு முன்னாடி பார்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், மூணாவது பார்ட்லேயே ஆக்சுவலாக சிவனுக்கு கண் கொடுத்த கண்ணப்பனார் கோவிலும் பார்த்தீங்கன்னா வர வழியிலே இருக்குது. அதுதான் வந்து முதல் மலை கிராமம். அந்த கிராமத்து வழியாக தான் நம்ம உள்ளே வந்தாகணும். அது வரைக்கும் தான் அந்த ஜீப் சஃபாரி வந்து வரும். அது வரைக்கும் நம்ம வந்துக்கலாம். ஓ, இறங்கி திரும்ப ஏறணும்.
ஆமாம்,
சூப்பர்.
அப்படியே மரக்கு மலைக்கு மேலே தாவரமாக இருந்தால் தான் பிரச்சனை இல்லையா?
அதுக்கு நம்ம மனுஷனாக பிறந்துடக்கூடாது.
அது மொத்தம் இப்போ ஏறுறது இறங்குறது எல்லாம் சமநிலையாக தான் இருக்கும்.
நல்லா சரியாக தான் இருக்கும்.
ஆமாம், இது நாலு மலை ஏறி இறங்குறோம், நாலு மலை அதே ஏறி இறங்குறோம்.
ம்
பெல் சவுண்டு கேட்குது. இன்னும் ஒரு மலை ஏறணும் நம்ம. ஆ, மலை ஏறுனா தான் நாக மாதப்பாவை நாகப்பாவா நாகப்பாவை தரிசனம் பண்ண முடியும்.
நாகமலை
நாகமலை, கர்நாடகா நாகமலை. ஏய், இதே தான் வழியாட்டு. அட, இதில் போனால் அங்கே டேரெக்டாக அங்கே போயிடலாம். இதில் போயிடலாமா?
நீங்கள் கம்முன்னு இதுலயே போங்க.
எதில்?
இதான் இது போய்
நீங்கள் அந்த வழியிலே போங்க, ஏதாவது போங்க.
இதிலே போகலாமா? இது ரொம்ப இதாக இருக்கேன்.
ஆமாம்,
ஒரே வழி தான். வாங்க வாங்க,
செருப்பு உங்களுக்கு தெரியல. அதுவும் அவங்க எதிரில் வராங்க, அவங்க ஏன் தொந்தரவு பண்ணணும்?
அங்கே பாரு.
அவங்க பாட்டுக்கு போவாங்க ஒரு வழியில, நம்ம ஒரு வழியில போயிடுவோம். ஏன்னா
ஆமாம், அங்கே பாரு.
அதான் வழி தான். வாங்க.
சே, பச்சை பசேன்னு இருக்குப்பா, சூப்பராக இருக்குப்பா.
உங்க ஊர் இருக்குதா? அந்த ஊரை கடந்து போகணுமா?
அவ்வளோதான். மலை சின்னதான். நான் இங்கிருந்து பார்க்குறப்ப ஹைட்டாக தெரியுதுண்ணா. இறங்கிட்டோன்னா அது பத்தண்ணா. அது இந்த ஓரத்தில் எதிர்த்து தான் இருக்குது மலை சாமியை. ம் ஒரு நாள் கூட ஆகாது. ம்
இந்த தலையெல்லாம் சாப்பிட்ற மாதிரி கூட பிச்சு பிச்சு சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆ இந்த தலையெல்லாம் சாப்பிட்ற மாதிரி தான் பரவாயில்லையதா? அங்கே பாரு, சும்மா அப்படியே பச்சை பசைன்னு பயங்கரமாக இருக்குது. சே
அப்படி கருவேப்பிலை தலையா
இதெல்லாம் இல்லை வெட்டி விட்ருவாங்க தெரியுதா? இல்லை ரொம்ப புதாராக இருக்கும்ல, அடர்ந்து போன மாதிரி இருக்கும்ல. இங்கே அதில் ஏறி போனாங்களா?
ம்
யாரும் தெரிகிறாருப்பா. ஒரு பத்து பர்சன்ட் தான் செப்பல் போடாமல் போகிறாங்க, தொண்ணூறு பர்சன்ட் செப்பல் போட்டு தான் போகிறாங்க.
ஓ இதில் ஏறி போனாங்க.
நான் மேக்ஸிமம் சாமி கும்பிட வரீங்களா? கம்மி தானா?
சொல்லிகிட்டு இருக்கோம்.
பௌர்ணமி நம்மளால போட முடியாதுண்ணா.
என்ன பண்ணுற வரையா சார்?
நமக்கு லீவு ஒரு நாள் தான்.
அதான் யோசிச்சுட்டு. ஆமாம்.
அது கேஷ் இன்ஜின் ஒரு ப்ரோக்ராம் போடலாம்னு சொல்லியிருக்காரு வேறு பக்கம்.
ஓ அப்படியா?
அது உங்கள்கிட்ட பேசுகிறேன்னாரு.
செப்பல் அப்படியே வலிக்கிட்டு இழுத்துட்டு போகுது அப்படியே.
ஏறப்ப தான் உங்களுக்கு பிரச்சனை, இறங்குறப்ப பிரச்சனை இல்லை.
எனக்கு அதுதான் பிரச்சனையே இப்போ.
இல்லை ஏற பிரச்சனை, இறங்குறப்ப தான் உங்களுக்கு பிரச்சனை.
ஆ ஏறுறப்ப இதாகிக்கும், இறங்குறப்ப இழுக்குதுப்பா.
ம் மேக்ஸிமம் ரைட் கால் தான்.
ஓ ஆக்சுவலாக இது ஒரு கிராமம், இங்கே ஒரு கிராமம் தெரியுதா? இதுலேருந்து மறுபடியும் போய் தான் அந்த மலைக்கு அங்கே போகணும் மாட்டிருக்கேன்.
ம் ஆமாம். ம் அவ்வளோதான், மலை இந்த ஓரத்தில் தான் இருக்குது.
ஓ அப்படி சைடாக போகிறது தான்.
ம்
ஒவ்வொரு மலைக்கு ஒவ்வொரு கிராமம்.
ஆமாங்கண்ணா. ஆக்சுவலாக நம்ம பாரு மலை மறந்துருச்சு, மறைஞ்சிருச்சு. இந்த இதில் இங்கே இந்த மலை, ஆ இந்த பக்கம் ரெகுலராக போகிறனால அந்த செடியெல்லாம் உடச்சி விட மாட்டேங்குது.
இதான் மலை.
இந்த மாதிரிலாம் இருக்குது, தளைஞ்சிட்டே இருக்குது பாருங்க.
ம்
ஆ
இங்கெல்லாம் அடிக்கடி மழை பெய்யும்ண்ணா.
ஆ அதான் பாரு எப்படி பாரு, பச்சை பசங்க சூப்பராக இருக்குது பாரு. ஐயோ இந்த காப்பிரைட் பிரச்சனை பெரிய பிரச்சனையாருமே. பாட்டு வேறு போட்டு போகிறாரு.
யாரு
ஆ
இன்னும் என்னென்ன?
ಅಲ್ಲಿ ಮೇಲೆ ಇತ್ತಲ್ಲ ಸರ್, ನೀವು ವಿಡಿಯೋ ಮಾಡೋಕ್ಕೆ.
ஆ ஆ சார்ஜ் தீர்ந்துச்சு சார்.
ஓ.
வீடியோ.
ಇದೇ ಚಿನ್ನ ಬಿಟ್ಲಿಗೆ ಪಿಲಿಗಿ ಕಸಗಿ ತಡ
ஃப்ரெண்ட்ஸ், கிராமத்துக்குள்ளே தான் உள்ளே போகுது. பயங்கரமாக இருக்குது. அப்படியே திரும்பி காட்டுற மாதிரி இருக்குது. இந்த இடமெல்லாம் பாருங்கதா, இந்த டர்னில் அப்படியே கட் ஆகுது. அப்படியே அங்கேருந்து வந்தோம். அப்பப்பப்பப்பா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் முன்னாடி போயிட்டாங்க. நான் சார்ஜர் தீர்ந்துருச்சு சுத்தமாக, பேட்ரி வந்து டவுன் ஆயிடுச்சு. சார்ஜர் போட்டு தான் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். நல்ல வேலை ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ட்ரெக்கிங்கெல்லாம் வந்தீங்கன்னா பவர் பேங்கெல்லாம் கொண்டு வந்துருங்க. ஹீட்டுக்கு பார்த்தீங்கன்னா மொபைல் டெம்பரேச்சர் ஹீட் ஆனோடனே சார்ஜர் ஃபுல்லாக லாஸ் ஆகும். இங்கே இருக்க மக்கள்லாம் எப்படி தான் வாழ்கிறாங்கன்னு தெரியல. அப்பா சாமி.
ஃப்ரெண்ட்ஸ், இது ரெண்டாவது மலை கிராமம். ஃபஸ்ட்டு கிராமத்தை தாண்டி இப்போது அடுத்த அவங்க சொன்னாங்க போகிற வழியில் எல்லாமே ரெண்டு கிராமம் இருக்கும் அப்படின்ட்டு. இங்கேயும் மக்கள் வாழ்ந்துட்டுருக்காங்க. இங்கே ஃபுல்லாக கரண்ட் வசதியும் கிடையாது தான், டெக்னாலஜியும் கிடையாது, ஃபுல்லாக சோலார் தான். இப்போ ரெண்டாவது கிராமத்துக்கு உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம்னு நினைக்கிறேன். உள்ளே போனால் தான் தெரியும்.
நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. நிறைய பேர் ரிட்டனே வரதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. நாம் இப்போ தான் போயிட்டுருக்கோம். ஆ இல்லை, நிறைய பேர் ரிட்டன் வரதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டைம் கரெக்டாக இருக்கும். மணி பன்னெண்டேகால் ஆகுது. ஒரு ஒரு மணிக்கு போயிட்டோம்னா கூட ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்துட்டு உடனே கிளம்பிடலாம். ஆ
ಹಾಂ, ಇಷ್ಟೊತ್ತಿಂದ
ஃபுல்லாக கிராமந்தான். தண்ணி வாட்டர் எல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. ஆ ஐயோ, மறுபடியும் செப்பல் பெஞ்சிட மாட்டிருக்கு. அச்சோ.
Hi viewers.
Subscribe to Vasanth Jack vlogs.
Okay. Hi.
Okay, thank you. Charge போயிடுச்சு எனக்கு மொபைல்.
லிங்க காய்ங்கிறாங்க, அது எப்படி தெரியல.
ಅದಾಣ
அந்த வீட்டுக்காரங்களை கேட்டாதான் தெரியும்.
அப்படியா? ஏதோ காயா லிங்க காய்ங்கிறாங்க, அது என்னன்னு தெரியல. அங்கே தெரிய பாருங்க.
ಇಲ್ಬೇಕಾಯ ಹಿಂಗೆ ಕಾಯ
லிங்க காய்ங்கிறாங்க, அது என்ன ஏதுன்னு தெரியல.
போ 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 போகலாம்.
ಅವ್ರು ಹೊಡ್ಕೊಂಡು ಒಂದು ಫೋಟೋ ಹೊಡ್ಕೊಂಡು ತಪ್ಪಿಸ್ಕೊಂಡ್ರೆ ನಮ್ಗೆ ಇರ್ಕೊಡ.
கணக்கு தண்ணி வச்சுருக்கேன் கூட, நான் உள்ளே வச்சுருக்கேன். அந்த தண்ணி அந்த அந்த பைப் தண்ணி குடிச்சு குடிச்சு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அந்த ஸ்மெல்லு வர மாதிரி ஆரம்பிச்சிச்சு அந்த தண்ணி எனக்கு. அது போர் பைப்பில் ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணாமல் வந்துருப்பான்ருக்கு. அணில் நேரம்.
ಎಲ್ಲಪ್ಪ ಎದ್ಬಿಟ್ರು.
நாம் ரொம்ப லேட்ரா. ஆ நாம் ரொம்ப லேட். பலாப்பழம் பாரு.
ஒருத்தரையும் காணா ஒருத்தரையும் காணா, யாரு வருவது? எல்லாம் ஆறு மணிக்கு
ஆ எல்லாம் ஆறு மணிக்கே எல்லாம் வந்துட்டு வந்துட்டாங்க. நாம் பத்து மணிக்கு வந்தா ஆ
எல்லாம் ஆறு மணிக்கு என்ட்ரன்ஸ்ல இருந்து ஆறு மணிக்கு கிளம்பிடுவாங்க.
ஆ
அது ஒரு நாள் முன்னாடியே வந்து தங்கி வராங்க.
அப்படிதான் வரணும். வரணும்னா இல்லைன்னா ஆறு மணிக்கு இங்கே இருக்கணும்.
இங்க பாருங்க, சொல்றேன் ஒழுங்கா கேளுங்க.
இப்போ பார்த்தியா தெரியுதா கணக்கு? இங்கே பார்த்தியா எல்லா மரத்துலையும் போட்டிருக்காங்க பாரு, அணில் ஏறாமல் இருக்கிறதுக்காக.
அக்காவையும் பசங்களையும் இங்க கூட்டிட்டு வாங்க.
ஆ
கூட்டிட்டு வராம இருக்காது.
ஒரு நாள் முன்னாடி வந்து தங்கிட்டு வந்து வரலாம்.
இது என்ன கடையா? டேய் எருமையெல்லாம் வருதுடா டேய். வரிசையாக வருது, நேரம் வந்துட போகுது.
லைஃப்ல ஒரு டைம் தான். வருஷம் வருஷம் வரவங்களும் இருக்காங்க.
இதெல்லாம் ஏறி இறங்கினா கொஞ்சம் அந்த மூச்சு வாங்குறதெல்லாம் கொஞ்சம் ஃபுல்லாக கொஞ்சம் இதாக இருக்கும்.
இதெல்லாம் ஆ நல்லா இருக்கும். ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக.
ஃபஸ்ட்லாம் எனக்கு ரொம்ப அதிகமாக இருந்ததும் இருக்கும்.
இவருக்கு ஆஸ்துமா இருக்குடா.
ஃபஸ்ட்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ வருஷம் வருஷம் மலை ஏறவும் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக கொஞ்சம் அதிகம் கிடையாது.
ஆ குறைஞ்சிருச்சு. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இதுதான் கிணறா?
எப்போ இதுலையே குளிக்கணும்?
இதுதான் கிணறா?
கிணறுன்னு சொல்கிறவங்க தான் கேட்கணும்.
குளிக்கிறேன் குளிக்கிறேன்ட்டு வந்தாங்களா வேகமாக? எங்கே ரெண்டு ரெண்டு பேர்
ஒரே கிணத்துல குளிச்சுட்டு இருக்கணும் பாரு.
உள்ளே குளிச்சிருக்காங்களா பாரு.
இப்படிதான் இருக்க மாட்டேன் சாமி.
ஏ பஜ்ஜியெல்லாம் வைக்கிறாங்களா?
எங்கப்பா சூடாக போடுறாங்க பாரு. இப்படிதான் இருக்க மாட்டேன் சாமி.
தண்ணி பாருங்க சூப்பரா இருக்கு.
ஆமாம் ஆமாம், பாறையில் இருக்குங்க.
ஏ தண்ணி பாரு அருமையா இருக்கு.
அதான் இப்படிதான் இருக்க மாட்டேன். பாரு, லேடி மிட்டாய் கொடுத்துட்டு போனாங்க.
ஓ
ம் பரவாயில்ல.
சூப்பர் சூப்பர். தண்ணியெல்லாம் நிறைய இருக்குது.
இது நீங்க எங்க கொடுத்தீங்க?
பக்கெட்டு.
சாமி எப்படி இருக்காது எங்க
நீங்க எங்க கொடுத்தீங்க?
சாமி இப்படி இருக்காது, பாறை.
நீங்க எங்க கொடுத்தீங்க?
எங்க எனக்கு
முதல்ல வீடியோ ஆன் ஆகுதான்னு பார்த்துக்கணும். வீடியோ ஆன் ஆகுதா? ஒயர் பெருசாக இருக்கணும், வாங்கணும். ரெண்டு மீட்டராவது இருக்கணும் ஒயர். சின்னதாக வச்சிருக்கக்கூடாது.
என்னங்க
ஒயரை தனியாக வாங்கணும்.
யாரு ஜி?
இல்லை பவர் பேங்க்குன்னு தனியாக ஒயர் வாங்கணுங்க.
கேபிளா எவ்வளோ எவ்வளோ தெரியும்?
கேபிள் வாங்கணும். இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நான் வாங்கினேன். இரநூத்தம்பது இரநூத்தி எண்பது வாங்கினேன். ரெண்டு மீட்ரு.
ரொம்ப தூரமாக இருக்குமா ஜி?
ஆமாம், தூரமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கணும்.
ஓ, துண்டை வேறு போத்திக்கிட்டியா? காய வச்சிட்ருக்கியா?
ம்
பரவாயில்லையா.
ನನ್ನ ಏನಂತ
எப்படி ஒன் சைடாக தான் போகுது. இப்படி போய் இந்த கிராஸில் இப்படி போக மாட்டேருக்கு.
கோயில் வந்துருச்சா இல்லை அது என்ன ஊரா?
இது ஊர், கோயில் அங்கே போகணும்.
ಎಲ್ಲಿಗೆ ಹೋಗಲ್ಲ. ಎಲ್ಲಿ ಓದ್ದು ಇಲ್ಲಿ?
ಈ ಅಲ್ಲಿ ಹೋಗಿ ಅಲ್ಲಿ ಡೈರೆಕ್ಟ್ ಬೋರ್ಡ್ ಸ್ಟಾರ್ಟಿಂಗ್ ಅಂಗಡಿ ಎಂಟ್ರೆನ್ಸು ಅಲ್ಲಿ ಹೋಯ್ತಾ.
ಬೇಡ ಬಳಸ್ಬೇಕು ಇಲ್ಲಿ ಹೇಳಿಕ್.
ನೀ ಹೋಯ್ ಪಾಪ, ನೀ ಜಲ್ದಿ ಬಂದ್ರೆ ಆಗೋದು.
ಅದು ಬೇರೆ ಸೀದಾ ಅದು ಬೇರೆ ಎಲ್ಲೆಲ್ಲಿಗೆ ಹೋಗಿ ತಿರ್ಗಿ.
ಚಾರ್ಜ್ ಏರಿದ್ಯಾ?
ஏறிட்டே இருக்கு. ஏய், இது என்ன இங்கே ஒரு குளம்? செம.
ಫೋನ್ ಟವರ್ ಸಿಕ್ಕಲಾರದಲ್ಲ, எட்டு மட்டம் ஏறி வரணும்.
இங்கே ஒரு தண்ணி, இந்த தண்ணி எப்படி இருக்குன்னு தெரியலையே.
நாற்பதாவது மட்டம் ஏறலாம்.
உளுந்தீன்னா அவ்வளவுதான், கலர் மாறிடும்.
ஏ, குடிக்கிற தண்ணி பாரு, அதை பாரு, குடிச்சு பாருங்க.
ಯಾರು ಬಂದು ತಾನೇ ಉರುವಾರು.
பைப்பு பாரு.
உட்கார நம்மளாம் நல்லா உட்காந்துக்கலாம். கால் விரிச்சு நீட்டி நீட்டி உட்காரு.
ಬೇರೆ ಒಂಬತ್ತು ಮಣಿ ಕೊಡ್ತಾನೆ ಅವರ.
ஏசப்பா
என்ன செங்குத்தாக போகுதுங்க, செங்குத்தாக போகுது.
நான் குளிச்சுட்டேன். நீங்க குளிக்காதீங்கன்னா குளிச்சுட்டு வாங்க.
சாமி எனக்கு எங்களை குளிக்காததான் வர சொல்லி வேர்வையிலேயே குளிச்சிட்டீங்க, அப்படியே வாங்க எக்ஸ்ட்ரால குளிக்க.
ம்
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடைசி மலை கிராமத்துக்கு வந்துட்டோம். இங்கே கடைகள்லாம் நிறைய இருக்குது. உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் நீங்கள் இங்கே கூட வாங்கிக்கலாம் சாப்பிட்றதுக்கு. தண்ணீர் பாட்டிலும் ஜூஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஓகே, பரவாயில்ல. கட்டெல்லாம் போட்டிருக்காங்க நிறையா இளைப்பாறுறதுக்கு. பட் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இதுதான் கடைசி இது. இங்கே முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேர் செப்பல்லாம் கீழே விட்டுட்டு போகிறான்னு சொல்கிறாங்க. பட் நாங்கள் எப்படின்னு தெரியல, வெயில் அதிகமாக இருக்கனால தொட்டுட்டு போனாலும் போவோம். இங்கே விநாயகர் கோயில் இருக்குது பார்த்தீங்கன்னா, முன்னாடி அந்த கடைகள் இருக்குது பாருங்கள், கயிறுலாம் கட்டி தொங்க விட்டுருக்காங்க. அதற்கு பக்கத்தில் விநாயகர் கோயில். இந்த ஸ்டெப்ஸ்லேயே தான் நம்ம மேலே போகணும். பட்டு செப்பல் போட்டு போகிறீங்க அப்படின்னா இதில் போகாமல் நீங்கள் பக்கத்து வழியில் போய்க்கலாம்.
அதுல இருந்து என்ன நம்ம பார்த்தோம்ல, பதினாறுல இருந்து சொல்ல போதில்ல, அந்த வழி வந்து ஜாயின் ஆகுது இடையில.
எந்த ரூட்டு?
கீழே ஒரு வழி பார்த்துட்டு ஜாயின் ஆகுது.
ஓ, இதுவும் ஒரு தடமா?
அதுதான் பாராவள்ளியம்மா. கீழே வாங்க.
இப்போ நாம் எந்த வழியாக போகணும்?
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த மரத்துக்கு பக்கத்தில் அந்த ஓட்டு வீடு ரெண்டு தெரியுது பார்த்தீங்களா? அதான் அந்த நடுவில் பாருங்கள், அது ஒரு கிணறு. தண்ணி வேணால் பிடிச்சிக்கலாம், பக்கெட் இருந்தால்.